அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel. எல்லோரும் நலமாக இருப்பேன்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைக்கு ஒரு புதிய வீடியோ தான் உங்களை சந்திக்கிறேன். என்னென்னா, என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார், இந்த குடல் பாபத் கறி ஆக்கி இந்த மணிப்புட்டு செஞ்சு காட்டுங்கண்டு. அதை அவங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள் போகலாம். ஃபஸ்ட்டுக்கு வந்து இந்த குடல் பாபத் கறி ஆக்குறதுக்கு முதல்ல அதை க்ளீன் பண்ணணும். அதை க்ளீன் பண்ணி எப்படின்னு பார்ப்போம். நல்லா கொதிக்க விடுங்க தண்ணியை. தண்ணி கொதித்து வர சொல்ல இந்த பாபத்தை போட்டுக்கணும். போட்ட பிறகு அதுலேருந்து ஒரு 2 நிமிஷத்தில் மட்டும் நீங்கள் இறக்கி அதை வந்து நார்மல் வாட்டரில் போட்டுடணும். போட்டுண்டா உங்களுக்கு அவசரமாக அது க்ளீன் பண்ணிடலாம். நான் காட்டுறேன் பாருங்கள். சில பேர் நினைக்கிற இந்த பாபத்து வந்து க்ளீன் பண்ணது பெரிய வேலைன்ட்டு. ஆனால் நீங்கள் இந்த இப்படியும் செஞ்சு பாருங்கள், உண்மையிலே லேசாக இருக்கும் உங்களுக்கு வேலை. நீங்கள் சுடு தண்ணியில் போட்ட டைமுக்கு மிச்ச நேரம் போட்டு வச்ச வேணாம். ஒரு 2 செகண்டில் மாதிரி நீங்கள் எடுத்து வார்ம் வாட்டர்லேருந்து எடுத்து நார்மல் வாட்டருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றின அப்புறம் இன்னப்படி நீங்கள் கத்தியில் வச்ச உடனே அது க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நான் காட்டுற மாதிரி உங்களுக்கு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், என்ன அப்படி அவசரமாக க்ளீன் ஆகிறது. இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்த பிறகு அடுத்து வந்து இந்த குடல் எப்படி க்ளீன் பண்ணிட்டு பார்ப்போம். இது வந்து பிகினர்களுக்கு கஷ்டமாக இருக்கும் இந்த கறி சமைக்கிறது. நீங்கள் என்ன இப்படி செஞ்சுக்கோங்க, உங்களுக்கு அவசரமாக வேலையும் இலகுவாக இருக்குது. இன்னும் எப்படி நீங்கள் அந்த குடலில் இந்த பெருவரல் கையில் உள்ள அந்த பெருவரலை போட்டால் இன்னும் அப்படி இருக்க சில அப்படியே நல்லா க்ளீனாக இன்னும் எப்படி ரெண்டாக இப்படி வந்துடும். இது இப்போ உங்களுக்கு இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்த பிறகு பீஃப் கறி ஆக்குற மாதிரி தான். ஒரு சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் விட்டுக்கோங்க. ஏன்னா மிச்சம் ஆயில் ஊற்றுடுவான அந்த பாப் கறி வத்தி வந்து வர சில அதில் எண்ணெய் தெரிஞ்சு வரும். இதோட கடுகு வெந்தயம் வெடிக்க விட்டு அதோட பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு நல்லா பொரிய விடணும். பொரிஞ்ச பிறகு பூண்டு இஞ்சி நல்லா தட்டி போட்டுக்கணும். அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் ஆகிக்கும். போட்ட பிறகு அதோட வெங்காயம் சின்ன கொச்சிக்காய் பெரிய கொச்சிக்காய் போட்டு நல்லா தாளிக்கணும். அதெல்லாம் வதங்கி வர சொல்ல அதோட கருவேப்பிலை ரொம்ப இதை போட்டுக்கணும். அதோட தக்காளி ஒரு பழம் சேர்த்துக்கணும். சேர்த்த பிறகு எல்லாம் நல்லா என்ன இப்படி வதங்கி வர சொல்ல ஒரு டீஸ்பூன் மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும். இதோட வந்து நீங்கள் உப்பு, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள், சீரகம் இதெல்லாம் போட்டுக்கணும். போட்டு வந்து இந்த ஒரு சின்ன துண்டு கொரக்க துண்டு போட்டுக்கோங்க. கொரக்கன்னா குடமிளகாய் அதை போட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்து பாருங்கள். அவசரமாக வெந்துடும் பாபத் கறி. உங்களுக்கு குடல் பாபத் வந்து ப்ரெஷர் குக்கர்லேயும் சமைச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தண்ணி ஒன்று ஊற்றவானம். இதில் வெந்து வரசில் தண்ணியெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகி தண்ணி வரும் பாருங்கள். இது வந்து வத்தி வர சொல்ல உங்களுக்கு இது இன்னும் வேக இல்லைன்னா நீங்கள் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இதோட உங்களுக்கு கொத்தமல்லி இலை இருந்தால் தூவி இறக்கி எடுத்துக்கலும். இந்த கிரேவி வந்து இன்னும் கொஞ்சம் வத்தி வேகணும். அடுத்து மணிப்புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல நான் அந்த வீடியோ போட்டிருக்கிறேன், பார்க்காதவங்க அதையும் பார்த்துக்கணும். நான் வீடியோவை தாரேன், லிங்க்கை தாரேன், டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கோங்க. நீங்கள் இடியாப்பத்துக்கு எடுக்கிற எந்த அரிசி மாவுண்டாலும் எடுத்துக்கலும். அரிசி மாவுண்டா சுடு தண்ணியில் பிணையுது, இல்லாட்டி பச்சை தண்ணியில் உங்களுக்கு எது வேணும்னாலும் எடுத்துக்கலும். நாங்கள் இடியாப்பத்துக்கு எப்படி மா ரெடி பண்ணுவோம் அது போல் தான் நல்லா கொதித்த தண்ணியால் மா ரெடி பண்ணணும். இன்னும் எப்படி கொதிக்க விட்டு எடுங்க தண்ணியை. நல்லா கொதித்த பிறகு அப்படியே ரெண்டு ஆவி போன பிறகு எடுத்துக்கணும் தண்ணியை. ஒரு பவுலில் வந்து 2 கப் அளவு நான் அரிசி மா சேர்த்துட்டேன். அதோட தேவையான அளவு உப்பு தண்ணி ஊற்றி நீங்கள் மாவை கிளறி நல்லா அந்த இடியாப்பம் எப்படி புளியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கணும் மாவை. இப்போ இது புளியறதுக்கு நான் வந்து இன்றைக்கி இடி உரல், இடியாப்பம் புளியுற அந்த உரல் தான் எடுத்துட்டேன். உங்களுக்கு முறுக்கு புளிகிற உரல் இருந்தால் அதையும் எடுத்துக்கலும். இப்போ என்கிட்ட இருந்த இந்த இடி உரல் தான் அதை தான் நான் எடுத்துட்டேன். அதில் இடியாப்பம் புளிகிற அந்த அச்சு அதை நான் மாற்றிட்டு அந்த முறுக்கெல்லாம் மணிப்புட்டு புளியறதுக்கு அந்த முறுக்கு உரல் மாதிரி இருக்கும் அந்த தட்டை தான் நான் போட்டுட்டு இந்த அச்சு. இதை போட்டு நான் வந்து எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். எப்படி நல்லா இருக்கின போகிறோம். இதில் வந்து நீங்கள் மாவை போட்டுக்கோங்க. நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருந்த மா போட்டு இந்த ட்ரேக்கு வந்து நீங்கள் கட்டாயம் மா டஸ்ட் பண்ணிக்கணும். மாண்டு அந்த அரிசி மாவே தான் டஸ்ட் பண்ணின பிறகு இன்னும் எப்படி பிழிஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கு மேலே திரும்ப மா டஸ்ட் பண்ணிக்கணும். டஸ்ட் பண்ணின பிறகு நாங்கள் கையால் தான் மாவை வந்து அந்த டஸ்ட் பண்ணினத்தை உதிரி உதிரி எடுத்துக்கணும் மணி மணியாக வரத்துக்கு. உங்களுக்கு இந்த புட்டு செய்கிறதுக்கு தேங்காய் ஒன்றும் தேவையில்லை. உங்களுக்கு லேசில் செஞ்சு எடுத்துடலும். எல்லாம் மணி புட்டுலையும் எப்படி புளிஞ்செடுத்த போகிறோம் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இந்த மாற்றுற டைமுக்கு இதில் இந்த மா டஸ்ட் எல்லாம் அதோடு சேர்ந்து போகும். அதை நீங்கள் ஒரு மாவரியால் நீங்கள் அரிச்செடுத்துக்கணும். இதில் பெரிய மாகுழிகள் வரண்டு அந்த மாவில் எடுத்துக்கணும் திருப்பி. இப்போ இன்னும் இதை நீங்கள் ஒரு மாவரியால் அரிச்செடுத்துக்கோங்க. அதில் டஸ்ட்டு எல்லாம் மாவெல்லாம் கீழே விழுந்துடும். இதை அவிக்கிறதுக்கு வந்து நீங்கள் குழல் புட்டு சுடுற அந்த குழல் புட்டு எடுத்துக்கலாம். இப்போ அரிசி வரிசையில் உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும் இந்த டஸ்ட் மாவெல்லாம் கீழே வந்துட்டுது. இப்போ உங்களுக்கு அந்த மணி மணியாக அந்த புட்டு மட்டும்தான் மிஞ்சிருக்கு. இதை வந்து இது மாதிரி நீங்கள் குழல் புட்டில் போட்டு அவிச்செடுத்துக்கணும்டா. இதை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணி பண்ணி போட வேணாம், நார்மலாக போட்டுடுங்க. போட்டு நீங்கள் அவிச்செடுத்துக்க வேண்டியதுதான். அது ஒரு 10-15 நிமிஷம் மட்டும் போகும் வேகிறதுக்கு. ஒரு 15 நிமிஷத்தில் மட்டும் நீங்கள் இறக்கிக்கோங்க. அடிக்கொருக்க அதை திறந்து பார்க்க வேணாம். வேண்டாம் அவசரமாக வேகிறல்ல அப்படி திறந்து திறந்து பார்த்தா.
வெந்த பிறகு என்னப்படி நீங்கள் இதை இந்த கீழ்ப்பகுதியால் என்ன அப்படி இன்னொன்றால் இந்த அப்படின்ற ஒரு கூரண்டால் ப்ரெஸ் பண்ணி தான் எடுக்கணும். அப்போ தான் இந்த புட்டு வெளியே வரும். இதுக்கு முதல்ல நான் மணிப்புட்டு வீடியோ போட்டிருக்கிறேன். அதோட லிங்கையும் தாரேன் டிஸ்கிரிப்ஷனில். இது விளங்கலைன்னு உங்களுக்கு அதையும் பார்த்துக்கலும். இப்போ இதுக்கு மேலே நான் வந்து கோகோனட் மில்க் ஊற்றிக்கணும். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாகும் இந்த புட்டு. இதோட பாபத் கறியும் ஊற்றி சாப்பிட்டா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுடவே உங்களுக்கு சாப்பிடலாம். என்னோடய சப்ஸ்கிரைபர் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தேன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.